ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
மேடம், இங்கே வெயிட் பண்ணுங்க, சார் வருவார். ம், ஓகே மேடம்.
அட, என்ன என்ன தேடி கிருத்திகா வந்திருக்கா? என்ன விஷயமா இருக்கும்?
என்ன மன்னிச்சிடுங்க மாமா, இதுதான் நான் உங்களை கடைசியாக பார்க்குறது.
கிருத்திகா, என்ன என்ன தேடி ஆஃபீஸ் வரைக்கும் வந்திருக்க? வீட்லயே பேசியிருக்கலாம்ல.
இல்லை மாமா, உங்ககிட்ட கொஞ்சம் மனசு விட்டு பேசணும்னு தோணுச்சு, அதான் ஆஃபீஸ் வந்தேன். பிஸியா? நான் வேணும்னா வெயிட் பண்ணவா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பேசு. என்ன விஷயம்? ஏதாச்சும் சாப்பிட்டியா? சாப்பிட ஏதாவது எடுத்துன்னு வர சொல்லிட்டா?
இல்லை மாமா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம்.
சரி சொல்லு, என்ன விஷயம்? அத்தை உன்னை ஏதாச்சும் திட்டினாங்களா? இல்லை உங்க அப்பா ஏதாச்சும் திட்டினாங்களா?
அதெல்லாம் எப்பவுமே இருக்கிறது தானே மாமா. நான் அவங்கள பற்றியெல்லாம் எதுவும் பேச வரல மாமா. உங்ககிட்ட நான் ரொம்ப தப்பாக நடந்துக்கிட்டு இருக்கேன். நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன் மாமா, என்னை மன்னிப்பீங்களா?
கிருத்திகா, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் என்னமோ மாதிரி பேசுற? அம்மா இல்லைன்னா அப்பா இல்லைன்னா பாட்டி யாராச்சும் எதனா சொன்னாங்களா என்ன? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோ கிருத்திகா. நீ கொஞ்ச நாளாவே சரியில்லை, ரொம்ப டிப்ரெஸ்டாக தெரியுற. வேணும்னா எங்கேயாவது கவுன்சிலிங் கூப்பிட்டுன்னு போட்டா?
ஐயோ மாமா, எனக்கு பைத்தியெல்லாம் எதுவும் பிடிக்கல, நான் நார்மலாக தான் இருக்கிறேன்.
ஏய், நான் உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு சொல்லலை, டிப்ரெஸ்டாக தெரியுற.
இல்லை மாமா, நான் இந்த முறை கொஞ்சம் யோசித்தேன். எல்லாருக்கும் தொந்தரவு கொடுத்துட்டேன். யாரையும் நிம்மதியாக இருக்க விடலை, நானும் நிம்மதியாக இல்லை. அதான் எனக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு தோணுச்சு மாமா. என்னை மன்னிப்பீங்களா?
என்ன கிருத்திகா, பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு? உன்னை என்னைக்குமே அப்படியெல்லாம் நினைச்சதில்லை. உன் மேலே கோவம் வந்திருக்கு. நீயும் எங்கள் வீட்டு பொண்ணு தானே? என்ன உங்க அம்மா சொல்லு பேச்சு கேட்டு நீ அந்த மாதிரி ஆயிட்ட. மற்றபடி நீயும் நல்ல பொண்ணு தான்.
உங்கள் மனசில் எனக்கு நல்ல பொண்ணுன்னு இடத்த கொடுத்துருக்கீங்களே, அதே எனக்கு போதும் மாமா. நீங்களும் ஸ்ரீயும் ரொம்ப வருஷத்துக்கு நல்லா இருக்கணும்.
இது என்ன பாட்டி மாதிரி ஆசீர்வாதம்லாம் பண்ற?
ஏதோ விஷ் பண்ணோன்னு தோணுச்சு.
மாமா, if you don't mind.
என்ன?
என்னை மறுபடியும் தப்பாக நினைக்கக்கூடாது. என் மனசுக்கு தோணுது, நான் உங்களை ஒரு தடவை ஹக் பண்ணிக்கட்டுமா?
என்ன இவ ஒரு மாதிரி நடந்துக்கிறா?
தப்பாக நினச்சிடாதீங்க மாமா. வேண்டான்னா பரவாயில்ல.
இல்லை இல்லை, வா ஹக் பண்ணிக்கோ.
நிஜமாவா?
நிஜமாதான்.
ஸ்ரீ அக்கா ஒன்றும் நினைக்க மாட்டாங்களே?
இல்லை, வா.
Thanks மாமா, உங்களை ஹக் பண்ண அலோவ் பண்ணதுக்கு. இந்த ஹக்கை நான் என் லைஃப் முழுக்க மறக்க மாட்டேன்.
இங்கே பார் கிருத்திகா, மறுபடியும் சொல்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட வந்து சொல்லு. எந்த தயக்கமும் வேண்டாம். நானும் எதுவும் நினைக்க மாட்டேன்.
கண்டிப்பாக மாமா, நீங்கள் இவ்வளவு சொன்னீங்களே, இதே எனக்கு போதும். நான் வரேன்.
Something is fishy. இவ இப்படி நடந்துக்கிற ஆளே இல்லையே. ச்சே, எப்படி இருந்த என் லைஃப் இந்த கிருத்திகாவால் எப்படியோ ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல இப்படி என் ஃப்ரெண்டு வீட்டில் வந்து நான் தங்கி எங்கள் அப்பா அம்மா இல்லாத நாட்களை நான் கடத்துவேன்னு என் கனவுல கூட நினச்சி பார்க்கல. பச்சைக்கிளியை நான் எப்படியெல்லாம் Love பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். எங்கள் கல்யாணம் நல்ல கிராண்டாக அண்ணன் கல்யாணம் மாதிரி நடக்கணும்னு ஆசைப்பட்டேன். எதுவுமே இல்லாமல் போகுது. நினச்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கும் ஹாசினிக்கும் ஏன் இத்தனை பிரச்சனை? நானும் இப்படி வெளியே வந்து தங்கியிருக்கேன், அவளும் பாவம். நான்னா பரவாயில்ல, என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் தங்கியிருக்கேன். ஆனால் அவ ஹாஸ்டலில் போய் தங்கியிருக்கா. அவங்க அப்பாவுக்கு எப்படி மனசு வந்துச்சு ஒரு பொண்ணை எப்படி ஹாஸ்டலில் தங்குறதுக்கு? எத்தனைக்கும் அவர் குத்துக்கல் மாதிரி நல்லா தான் இருக்கிறாரு, வீட்லேயே வச்சிருக்கலாம். என்ன அவங்க அம்மாவுக்கு இவ்வளோ பயப்படுவாரா? முதல்ல ஹாசினியோட அப்பா கிட்ட போய் பேசணும். அவர்கிட்ட பேசினாதான் ஏதாச்சும் ஒரு வழி கிடைக்கும். ச்சே, இன்னைக்கு மனு அண்ணாவை பார்த்த உடனே வீடு ஞாபகம் ரொம்பவே வருது. அண்ணன் என்ன பண்ணுவானோ தெரியல. அம்மா அப்பா பாட்டி எல்லாம் எப்படி இருக்குவாங்க? என்னை ரொம்ப மிஸ் பண்ணியிருக்குவாங்களா? இல்லை என்னை நல்லா திட்டின்னு இருந்துக்குவாங்களா? பாவம் அண்ணன், என்னால் அவனுக்கும் சந்தோஷம் இல்லை. ஹாசினி, வருத்தப்படாத. எவ்வளோ சீக்கிரம் ஆகுதோ அவ்வளோ சீக்கிரம் நீ என் கூட இருக்குவ. நான் உங்கள் அப்பா மாதிரி கல் நெஞ்சுக்காரெல்லாம் கிடையாது. நீ அங்கே எப்படிடி இருக்குவ? ஹாஸ்டலில் யாரும் தெரியாது. சாப்பாட்டுக்கு என்ன செய்வ? அங்கே சாப்பாடெல்லாம் நல்லாவே இருக்காதுன்னு கேள்விப்பட்டேன். ஏண்டி உனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம்? இப்போ என்ன பண்ணுவா? சாப்பிட்ருக்குவாளா?
நாளை காலையில் ஃபஸ்ட்டு வேலையாக பிரேக்ஃபாஸ்ட் நல்ல ஹோட்டலில் வாங்கின்னு போய் கொடுக்கணும். வீட்டுக்கு ஃபோன் பண்ணவா? அப்பா அம்மா பேசவா? அப்பா அம்மா கிட்ட பேசுனா திட்டுவாங்களே. திட்டினா கூட பரவாயில்ல, இங்கேயே தேடி வந்துடுவாங்க. வேண்டாம் வேண்டாம். வீட்டையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், என் பச்சை கிளியவும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எங்கே போனான் இவன்? லைட்டே போடாம. டே மச்சான் ராக்கி, டே ராக்கி. கவின், நான் இங்கே ரூமில் இருக்கேன்டா. என்னடா மச்சான், என்ன ஆச்சு? ஏன் இப்படி லைட் கூட போடாமல் இருட்டில் உட்காந்து இருக்க? ஒன்றும் இல்லைடா, சும்மா தான். சரி, சாப்பிட்டியா? இல்லைடா, எனக்கு பசிக்கல, வேண்டாம், நீ சாப்பிட்டுக்கோ. அட, இது என்ன புதுசாக இருக்கு, வா சாப்பிடலாம். எனக்கு வேண்டாம் மச்சான், பசி இல்லை. டேய், உனக்கு என்னவே கோவமாக இருந்தாலும் அதை மனுஷங்க மேலே காட்டுறா, சாப்பாடு மேலே என்றைக்குமே கோவத்தை காமிக்காத. வா, ஏஞ்சி வா. ஏய் எப்பா ராசா, எனக்கு எந்த கோவமும் இல்லைடா. அப்புறம் என்ன ஒரு மாதிரி இருக்க? மத்தியானம் நான் போனப்போ நார்மலாக தான் நான் இருந்தேன், இப்போ என்ன? அது வந்து எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்ட் என்னை பார்க்க வந்திருந்தாங்க. ஓ, ஃபைனலி கண்டுபிடிச்சிட்டாங்களா? கூட கூப்பிட்டுன்னு போகாமல் விட்டுட்டு போயிருக்காங்க. என்ன விஷயம்? நாளைக்கு குடும்பமாக வந்து கும்மா போகிறாங்கடா. டே நீ வேற சும்மா இருடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன உங்கள் அண்ணனோட ஃப்ரெண்ட் வந்தவுடனே உனக்கு வீடு ஞாபகம் வந்துருச்சா? ம் ஆமாடா, அந்த அண்ணனை பார்த்த உடனே என் வீடு ஞாபகம் வந்துருச்சு. என் வீட்டையோ எங்கள் அம்மா அப்பா அண்ணன் பாட்டி எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி மனசு கஷ்டமான நேரத்துலலாம் எங்கள் அம்மா மடியில் தான் படுத்துப்பேன். சரிடா, புரியுது. இன்னும் கொஞ்ச நாள் தான் எல்லாம் சரியாயிடும். நானும் சரி, ஹாசினியும் சரி, ரொம்ப கஷ்டப்படுறோம்டா. ஏன்டா மச்சான் எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் இப்படி? உனக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலடா. ஆனால் இப்போ கஷ்டப்பட்டீங்கன்னா ஃப்யூச்சரில் நல்லா இருக்குவீங்க, இது மட்டும்தான் எனக்கு தெரியும். சரி, ஏஞ்சி வா, சாப்பிடுவேன். இல்லைடா மச்சான், எனக்கு வேண்டாம், நீ சாப்பிட்டு போ. சரிடா, உனக்கு வேண்டான்னா எனக்கும் வேண்டாம், நானும் போய் படுக்கிறேன். Good night. டேய் அப்பா, ரொம்ப சீன் போடாத, இரு வந்து சாப்பிட்ற. என்னால் நீ பட்னியாக இருக்க வேண்டாம். அப்படி வா வழிக்கு.
கிருத்திகா, ஏ கிருத்திகா, எங்க போய் தொலைஞ்சானே தெரியலையே. கிருத்திகா, கிருத்திகா, எங்க போயிருக்குவா? ஒருவேளை வீட்டுக்கு போயிருக்குவாளோ? எங்க போனா? எந்த ரூம்லயும் காணுமே. கொஞ்சம் கூட சொல்ற பேச்சு கேட்கறதில்ல. அவளுக்கு நான் ரூமை விட்டு வெளியே வர வேண்டாம்னு சொன்னேன். அவ்வளோ சொல்லி கூட ஆளையே காணோம். கிருத்திகா, ஏ கிருத்திகா, என்ன ஆச்சு அண்ணி? கிருத்திகா ரூம்ல இல்லையா? இல்லைன்னு தானே தேடிக்கிட்டு இருக்கேன். ஏ கிருத்திகா, கிருத்திகா எங்க இருக்கடி? இங்கதான் எங்கேயாச்சும் இருக்குவா அண்ணி. பாத்ரூம்ல செக் பண்ணீங்களா? எல்லாம் பார்த்தாச்சு. மாடியில இல்லைனா வெளியே கார்டன்ல பார்க்கறது தானே. என்ன என் பொண்ணு மேல ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி நாடகம் ஆடுறீங்க? உங்க அக்கறை எல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை. என் பொண்ணை நானே தேடிக்கிறேன். கிருத்திகா, கிருத்திகா, கண்டவங்கெல்லாம் வந்து எனக்கு புத்தி சொல்ற மாதிரி வைக்கிறா இவ ஒருத்தி. எங்க போய் தொலைஞ்சாலோ? என்ன ஆனாலும் இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க. ஆமா, இந்த கிருத்திகா எங்க போனா? ரூமை விட்டே வெளியே வராம இருந்தா இப்போ சடனா காணோன்றாங்க. அருணா, என்னம்மா என்னாச்சு, ஏன் அழுகுற? அம்மா, கிருத்திகாவை காணோமா. என்ன கிருத்திகாவை காணுமா? உள்ள நல்லா தேடினியா? வீடு ஃபுல்லா தேடிட்டம்மா, எங்கேயுமே இல்லை.
பாத்ரூம்லலாம் தேடினியாமா?
எல்லா இடத்துலயும் தேடிட்டாத்த, அவன் எங்கேயுமே காணோம். வா, நானும் தேடுறேன், இன்னொரு முறை தேடி பார்க்கலாம். இல்லைம்மா, எங்கேயுமே இல்லை. நான் அவளுக்கு ரூமை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். காலையிலேருந்தே ஆளை காணோம் அவ. ஐயோ சமந்தி, என்ன இது? என் பேத்தியை காணுமாமே. இப்போதான் அந்த ராக்கி பையன் வீட்டை விட்டு வெளியே போனான், அதுக்குள்ளேயோ இன்னொரு பிரச்சனையா? ஐயோ சமந்தியம்மா, என்ன பண்ணுறது?
நீங்கள் பதட்டப்படாதீங்க, இங்கே தான் எங்கேயாச்சும் கடைக்கு போயிருக்குவா, பார்க்கலாம் இருங்க.
மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி சொன்னியாடி? ஐயோ அம்மா, இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சிச்சு என்னை கொலையே பண்ணிடுவாருமா. இவ்வளோ நான் வீட்டில் தான்மா இருக்க சொன்னேன், எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியல. அம்மா, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குமா. சரி சரி, பதட்டப்படாத, நம்ம உங்க அண்ணனுக்கு சொல்லி எல்லா இடத்துலையும் தேட சொல்லலாம். ம் சரிம்மா.